இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கால்நடைகளில் சிறுநீரக கல் மற்றும் மூத்திரப்பை கல் வராமல் தடுப்பதற்கான மேலாண்மை முறைகள் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை அறுவை சிகிச்சை மற்றும் கதிரியக்கவியல் துறையின் இணை பேராசிரியர் டாக்டர் ஆர். சிவசங்கர் அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைய தினம் நாம் ஆடு மாடுகள் மூத்திரப்பை மற்றும் மூத்திர கல் ஏற்படும் நோய்களை பற்றி காண உள்ளோம். பொதுவாக ஆடு மாடுகளுக்கு நாம் அடர் தீவனம் அளிப்போம். இந்த அடர் தீவனமானது கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் என்ற தாது உப்புக்கள் 2.5 பங்கு இலிருந்து 1:1 என்ற ரேஷியோவில் இருக்கணும். நம்ம அடர் தீவனத்தில் இதில் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அந்த பாஸ்பரஸ் கனிமமானது தீவனத்தில் அதிகமாக உள்ளே செல்லும்போது மூத்திரப்பையில் கல்லாக மாறும் திறன் கொண்டது. எனவே நாம் தீவனம் அளிக்கும் முறை மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டும். பொதுவாக நமது தமிழ்நாட்டில் வெயில் காலம் மற்றும் குளிர் காலங்களில் தண்ணீர் வறண்டு காணப்படும் வெயில் காலங்களிலும் மற்றும் தண்ணீர் குறைவாக உட்கொள்ளும் குளிர்காலங்களிலும் இந்த மூத்திரக்கல் நோய் மிகவும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. இந்த மூத்திரக்கல் ஏற்பட்டால் இது ஒரு தீவிர மற்றும் அவசர சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு நோயாகும். எனவே காலம் தாழ்த்தாமல் இந்நோயை நாம் உடனே சிகிச்சைக்கு உள்ளாக்க கொள்ள வேண்டும். அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனையை அணுகி இதற்குண்டான சிகிச்சை முறைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த நோயானது அடர் தீவனம் அதிகமாக அளவிலும் பசுந்தீவனம் மற்றும் வைக்கப்பிரி புல் போன்றவை குறைவாக அளவிலும் உட்கொள்ளும் நேரத்தில் அதிகமாக காணப்படுகிறது. இந்த நோய்க்கான அறிகுறிகள் என்னவென்று பார்ப்போம். பொதுவாக கட ஆடுகளில் மற்றும் மாடுகளில் மூத்திரம் செல்வதற்கு முக்குவது போன்ற ஒரு தோற்றத்தில் உங்கள் வளர்ப்பு பிராணிகள் காணப்படும். மேலும் மூத்திரம் செல்ல கஷ்டப்படுவதால் வாய்விட்டு தன்னுடைய வலியை வெளிப்படுத்தும். அவ்வாறு வெளிப்படுத்தும் போது இரத்தம் கசிதல், மேலும் காய்ச்சல் போன்ற பல அறிகுறிகளும் தென்படும். இது தீவிரமாக அடையும் போது மலக்குழாய் வழியாக சாணம் செல்வதும் அடைப்பு ஏற்படுவதால் குதம் வெளியே தள்ளும் ஒரு அபாயம் ஏற்படும். இதையும் தாண்டி மூத்திரப்பை வெடிக்கும் அபாயம் ஏற்படும் போது உள்ளே மூத்திரப்பை வெடித்து வயிறு மூத்திரம் நிரம்பி ஒரு பியர் பழம் போல் காண தென்படும். இதுதான் இந்நோய்க்கான அறிகுறிகள். இவ்வாறு நாம் அறிகுறிகளை கண்டால் உடனே அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனையை அணுகி அறுவை சிகிச்சைக்கு உண்டான ஆயத்தங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த மூத்திர பாதையானது ஒரு எஸ் வளைவில் காணப்படுவதால் மாடுகளில் இந்த எஸ் வளைவில் இந்த மூத்திரக்கல் பெரிதுமாக மாட்டிக்கொண்டு வெளியே வராமல் தங்கிவிடுகிறது. அவ்வாறு தங்கும்போது மூத்திர பாதையில் அடைப்பு ஏற்பட்டு மூத்திரம் செல்வதற்கு மிகவும் கடினப்படுகிறது. இதே போன்று வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளில் மூத்திர பாதையின் நுனியில் யுரித்ரல் ப்ராசஸ் என்ற ஒரு சிறிய குழாய் இருப்பதால் அதில் அடைப்பு ஏற்பட்டு அதன் வழியே மூத்திரம் செல்ல வாய்ப்பு இல்லாமல் அடைப்பட்டு நின்றுவிடுவதால் இந்த நோய் ஏற்படுகின்றது. இந்த நோயை இரண்டு முறையாக நாம் கையாளலாம். ஒன்று மருத்துவ சிகிச்சை, மற்றொன்று அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சை மட்டுமே இதற்கு நிரந்தர தீர்வை அளிக்கக்கூடிய ஒரு முறையாகும். முதலில் மருத்துவ சிகிச்சை பற்றி காண்போம். இவ்வாறு வலி ஏற்படும் ஆடு மாடுகள் அருகில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு சென்றால் மருத்துவர் அதனை மருத்துவ பரிசோதனைக்கு உள்ளாக்கி பின்பு அதற்கு வலிக்கு உண்டான மருந்துகளை நரம்பில் செலுத்துவார். பின்னர் அது மூத்திரம் செல்வதற்கு உண்டான மருந்துகளை நரம்பில் ஏற்றினால் அந்த மூத்திரத்தின் காரத்தன்மை கம்மியாகி அமிலத்தன்மை அதிகப்படுத்தி மூத்திரக்கல்லை கரைத்து நார்மலாக யூரின் செல்வதற்குண்டான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்படும். இந்த முறை தோல்வி அடைந்தால் உடனடியாக அறுவை சிகிச்சை மேற்கொள்வது கட்டாயமாக தென்படுகிறது. இவ்வாறு அறுவை சிகிச்சைக்கு உள்ளாகும் ஆடு மாடுகள் மூத்திரப்பை அடைப்பினால் ஏற்படும் ஒரு பயோகெமிக்கல் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம் மருத்துவ சொல்களை. இந்த யூரியா லெவல் வந்து அதிகமாகிடுகிறது ரத்தத்தில். அவ்வாறு ஆகும்போது மயக்க மருந்து செலுத்தி பின்னர் இதற்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்கிறோம். இந்த அறுவை சிகிச்சை மூன்று முறைகளாக செய்யப்படுகிறது. ஒன்று, ஒரு ரப்பர் குழாய் மூலமாக மூத்திர பாதையை மாற்று பாதையாக மாற்றி அமைத்தல். இதை டியூப் சிஸ்டாட்டமி என்று கூறுகிறோம். இதில் வயிற்று பகுதியில் ஒரு அறுவை சிகிச்சை செய்து அதன் வழியாக ஒரு ரப்பர் குழாயை, ஃபோலிஸ் கத்தீட்டர் எனப்படும் கூறப்படும் ரப்பர் குழாயை செலுத்தி மூத்திரப்பையில் தைத்துவிட்டு இந்த ரப்பர் குழாய் வழியாக ஒரு 14 நாள் முதல் 20 நாள் வரை மூத்திரம் செல்வதற்கான ஏற்பாடுகளை மருத்துவர் செய்து தருவார். மேலும் அறுவை சிகிச்சைக்கு பின் மேற்கொள்ளப்படும் மருத்துவ முறை சிகிச்சையால் இந்த கல் கரைந்து நார்மலாக வரும் மூத்திரப்பாதை வழியாக மூத்திரம் செல்வதற்கு வழிவகுக்கும். இரண்டாவது முறை அறுவை சிகிச்சை பெரினியல் யுரித்ராஸ்டமி என சொல்லப்படும் வாலுக்கு அடியே ஒரு சின்ன துவாரம் அறுவை சிகிச்சை மூலம் செய்து அதன் வழியாக மூத்திரம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்படும். இந்த முறை கிராசிங்காக யூஸ் பண்ண செய்யக்கூடிய ஆடுகளில் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா அந்த அனிமலோட ப்ரீடிங் வேல்யூ கம்மியாயிடும். கிராசிங் யூஸ் பண்ணாத ஆடுல இந்த பெரினியல் யுரித்ராஸ்டமி அறுவை சிகிச்சை நம்ம செய்யலாம். இந்த பெரினியல் யுரித்ராஸ்டமி அந்த இடம் மட்டும் மயக்க மருந்து செலுத்தி அந்த இடம் மட்டும் மரத்து போகிற மாதிரி செய்ய வச்சு அந்த இடத்துல அறுவை சிகிச்சை செய்யலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி கூறிய முறையில் பொது மயக்க மருந்து செலுத்தி தான் செய்ய முடியும். மூணாவது யுரித்ரல் ப்ராசஸ் ஸ்னிப்பிங் என கூறப்படும் மூத்திரப்பாதையின் நுனியில் இருக்கும் குறுகிய ஒரு துவாரத்தை நாம் கட் பண்ணுவது. ஸோ இந்த முறையிலையும் மயக்கத்துக்கு உண்டான ஆபத்துகள் கம்மி தான். அறுவை சிகிச்சை முடிந்த பின் நாம் மேற்கொள்ள வேண்டிய முறைகள்: ஒன்று, அமிலத்தன்மையை அதிகப்படுத்தி காரத்தன்மையை கம்மிப்படுத்தும் தீவன முறைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். இதற்கு எளிமையான வழி என்னவென்றால், நாம் அன்றாடம் கொடுக்கும் தீவனத்தில் ஒரு மூடி எலுமிச்சம்பழ ஜூஸ் பிழியலாம். ரெண்டாவது, ஒரு சிட்டிகை உப்பு நம்ம கொடுக்குற தீவனத்தில் சேர்த்தா தாகம் எடுத்து தண்ணீர் நிறைய குடிக்கும்போது இந்த மூத்திரக்கல் ஃபார்ம் ஆகாமல் ஈஸியாக கரைஞ்சிரும். மூணாவது வழி என்னென்னா, நம்ம ஊர் நாட்டு வைத்திய முறையில் நெருஞ்சி முள் என கூறப்படும் நெருஞ்சி முள் பவுடர், இது எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கின்றது. இதனை ஒரு கஷாயமாக வைத்து நம்ம ஆடு மாடுகளுக்கு கொடுக்கலாம். இவ்வாறு நாம் கொடுக்கும்போது மூத்திரக்கல் ஃபார்ம் ஆகாமல் யூரின் ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிடும். அண்ட் நம்ம மெயினாக இந்த முறையை பின்பற்றியும் மூத்திரக்கல் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம ஏரியாவில் ஆடு மாடுகள் குடிக்கக்கூடிய தண்ணீரை நாம் சோதிக்கல் மிகவும் அவசியம். தண்ணீரானாலும் இந்த மூத்திரக்கல் ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சரியாக ஆடு மாடுகளை பராமரிப்போமானால் மூத்திரக்கல் நோயிலிருந்து இவைகளை நாம் காப்பாற்றலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் ஆர். சிவசங்கர் அவர்களை 098408844426 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.